ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்ஸ்டாகிராம் வீடியோவை பார்த்து கிளீன் கிளியனூரில் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, வந்து செஞ்சு கொடுத்துட்டோம். அவங்களே பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
பார்த்தோம், பிரியாணி நல்லாவே இருந்தது. நாங்கள் ஏதோ ஏதோ எதிர்பார்த்தோம், அண்ணன் அந்த அளவுக்கு நல்லா பண்ணி தருவாங்களா அப்படின்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் இங்கே வந்து பார்த்தா சூப்பராக இருந்தது, பிரியாணி நல்லாவே இருந்தது. எல்லோரும் வாங்க, பிரியாணி சாப்பிட்லாம்.
வருஷம் நம்ம பிரியாணி செய்வோம்.
அவங்க கட் பண்ணுறாங்க அவங்க.
எந்த வருஷமும் ரெண்டு வருஷமும் கொஞ்சம் சுமாராக போச்சு, பரவாயில்ல. இந்த வருஷம் அண்ணன் வந்து கடலூர்லேருந்து வந்து கொடுத்தாரு, நம்ம செஞ்சு கொடுத்தாரு. நம்ம குட்டி அண்ணன் வேறு லெவலில் பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுத்துட்டாரு. ஒரு அறு பிரியா வடி பிரியாணி போட்டால் தம் பிரியாணி போட்டால் ரெண்டுமே வேறு லெவலில் இருக்குது. சிக்ஸ்டி வேறு போட்டு கொடுத்தாரு. லெக் பீஸ் இப்படி கீச்சு இப்படி போட்டு கடாசுறாரு. தரமாக இருந்தது, பயங்கரமாக இருந்தது biryani. Leg piece sixty five பயங்கரமாக இருந்தது. பசங்கள்லாம் சாப்பிட்டாங்க, தரமாக இருந்தது. அடுத்த வருஷமும் அண்ணனுக்கு தான் கொடுப்போம். இதுக்கப்புறம் அண்ணனுக்கு முதல் தடவை வந்து கூத்தாட்டர் வந்து செஞ்சுக்கிறாரு கிளியனூரில். இதுக்கப்புறம் அண்ணனுக்கு நிறைய ஆர்டர் கிடைக்கும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். இதுக்கப்புறம் பயங்கரமாக போகணும், அண்ணனோட லெவலும் வேறு லெவலில் போகணும்.
நான் வீடியோவில் காட்டுற மாதிரி பிரியாணி ஜூஸியாக உதிரியாக இருக்கானே? ஆ
பர்ஃபெக்டாக பர்ஃபெக்ட் பர்ஃபெக்டாக சொல்கிற மாதிரி ஜூஸியாகவும் பளபளனும் பர்ஃபெக்டாக இருக்குது. அப்படியே சும்மா கறி அப்படியே வெட்டின கோழி உள்ளே இருந்தாலே மாரி ஒரு மாதிரி இருக்குது, பயங்கரமாக இருக்குது.
சூப்பர் சூப்பர்.
இவன் உசு பேத்தி விட்டான் வருவான் பாரு.
விழுப்புரத்தில் மிக பிரம்மாண்டமாக நடக்கிற மாதிரி கூத்தாண்டவர் கோயில் திருவிழா, அதே போல் இங்கே பெரிய தேர் திருவிழா மாலை போடுறாங்க. முழு வீடியோ வரும் பாருங்கள்.
சிறப்பான தரமான சம்பவம்லாம் இனி பாப்பீங்கடா.
இனிமே இங்க நான் தான் ரங்கராய சக்திவேல்.